வணக்கம் பாலமுருகன். இந்த மாட்டு மண்டையன் சைமன் செபஸ்டி இருக்கான் பார்த்தீங்கல்ல, அவன் ஆடு மாடை வச்சு ஏதோ ஆட்டம் காட்ட போறானா, அது என்னங்கிறத நீங்களே கேளுங்க.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூலை 10ஆம் தேதி மதுரையில் விராதனூர் கிராமத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து மாநாடு நடக்கிறது. பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம், அவர்கள் உரிமைக்காக பேசுவோம். ஆடும் மாடும் நம் செல்வங்கள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார். அந்த நம் செல்வங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் மதுரையில் கூடுவோம். பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள். அவர்களுக்காக, அவர்கள் உரிமைக்காக நாம் உரக்க முழங்குவோம் மதுரையில் விராதனூரில்.
தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்க்கு அடிபுடி வேலை பார்க்கறதுக்குன்னே ஒரு பெரிய கும்பலையே மேல வடக்க இருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி அந்த பெரிய சங் பரிவார வட்டங்கள் எல்லாமே பைசாவை கொடுத்து இங்க தெருநாயை வளர்க்குற மாதிரி ஒரு குரூப்பை வளர்த்துட்டு இருக்காங்க. அதுல வளர்க்கப்படக்கூடிய ஒரு வளர்ப்பு பிராணி தான் இந்த சைமன் செபஸ்டி அப்படிங்கிறதுக்கு நாம 1000 விளக்கங்களை சொல்லிட்டோம். அதாவது ஆர்எஸ்எஸ் என்னைய யாராவது ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டீங்கன்னா, சங்கின்னு சொல்லிட்டீங்கன்னா செருப்பை கழட்டி அடிப்பேன்னு செருப்பை தூக்கி காட்டினவன் கடைசியில சங்கி என்றால் சக நண்பன் அப்படிங்கிற வரைக்கும் வந்து இவன் நின்றுருக்கான். ஆனாலும் இவன் போடக்கூடிய வேஷம் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா தமிழ் வேஷம். எப்படி போன வாரம் ஃபுல்லா இங்க வந்துகிட்டு முருகன் வேஷம் போட்டாங்களோ அந்த மாதிரி பெர்மனண்டா இவனுக்கு ஒரு வேஷம் வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் தமிழ் வேஷம். அந்த தமிழ்ங்கிறதுக்குள்ள தேசியம் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்தா அவனுக்கு எப்படி கொண்டுட்டு வருவான்னு கேட்டீங்கன்னா இந்து அப்படிங்கிறதுக்குள்ள தேசியம் கொண்டு வருவாங்க, இவன் தமிழுங்கிறதுக்குள்ள தேசியம் அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வருவான். மற்றபடி இந்தியா அப்படின்னு வந்துச்சுன்னா இந்து தேசியம், தமிழ்நாடுன்னு வந்துச்சுன்னா தமிழ் தேசியம். எப்படி இருக்கு இவங்களோட ரூட்டு? மிக அற்புதமா இருக்கா? அதன் அடிப்படையில அவன் வந்துகிட்டு யார ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா திராவிடத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி இவனும் வந்துகிட்டு யாரை ஒழிப்பேன் அப்படின்னு கேட்டா இவனும் திராவிடத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் வந்துகிட்டு யாரை பிடிக்கவே பிடிக்காது, எல்லாரையும் போட்டு அணைப்பான். அம்பேத்கர் வரைக்கும் வந்து அவன் அணைப்பான். ஆனால் அணைக்கவே முடியாத தனி மனித பெரு நெருப்பு தந்தை பெரியாருங்கிறது அவனுக்கு தெரிஞ்சனால பெரியாரை ஒழிப்பதுதான் எனது லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆரம்பிச்சான். அதே போல இவனும் ஆரம்ப காலகட்டத்துல பெரியார் அப்படிங்கிற ஒரு லேபிள் மூலமாக வெளியே வளர்ந்ததுக்கு பிறகு பெரியாரை ஒழிப்பதுதான் எனது வேலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் தெருவுல வந்து நின்று அந்த என்ன சொல்றது கூப்பாடு போட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவன் மறுபடியும் மறுபடியும் இந்த பின்னாடி மண்டைய ஃபுல்லா சூனாவுக்கு பின்னாடி வச்சிருக்கக்கூடிய இவருடைய ஜாம்பிஸ் கூட்டம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க செல்லமா யாரை எதிர்ப்பாங்க கேட்டீங்கன்னா RSS எதிர்ப்பாங்களா. இவனுங்க சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது அதோட சேர்த்து ஆரியத்தையும் மிங்கிள் பண்ணிக்குவானுங்க. இவனுங்க எவ்வளவு எவ்வளவு டேஞ்சரஸ் ஃபெல்லோஸ்ன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஆரியம் அப்படிங்கிறத கூர்மையா நம்ம நிறுத்தி வச்சு அடிக்கும் போது 100 வருஷமா ஆரியம் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய தீங்கு, இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய கேடு அப்படிங்கிறத தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு மிக எளிமையாக பாமர மக்களுடைய உள்ளத்துல போய் நின்று இவன் உன்னுடைய குடியை கெடுக்க வந்திருக்கக்கூடிய பார்ப்பான், இவன் சொல்லக்கூடிய பேச்சை நீ கேட்கவே கூடாது, உன் இனத்துக்கு மிகப்பெரிய எதிரி இவன் அப்படின்னு சொல்லி பாமர மக்களுக்கும் கல்விப்படுத்தினாரு. அந்த கல்வியின் மூலமாக அரசியல் படுத்தினாரு. அந்த அரசியலின் விளைவாக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனும் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, விழிப்புணர்வு அடைஞ்சு பார்ப்பனியம் அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு அவன் புரிஞ்சுக்கிட்டான். மற்ற மாநிலங்கள் எல்லாமே வீழ்ந்து போனதுக்கு காரணம் இந்த பார்ப்பனியத்தை கற்றுக் கொடுக்காமல் போனதுதான். மற்ற தலைவர்கள் எல்லாருமே வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு புக்கில் அப்படியே வைர வரிகளா எழுதி வச்சிருப்பாங்க. ஆனால் தெரு தெருவாக நடந்து இந்த பார்ப்பனிய அயோக்கியத்தனங்களை இந்த உலகத்தில் வெளிப்படையாக பேசிய இரண்டே இரண்டு பேர் 2000 வருடங்களுக்கு முன்னால் இந்த உலகத்தில் பூத்த மிக அற்புதமான ஒரு மலர் எதுன்னு கேட்டீங்கன்னா புத்தர் பெருமகன். அந்த புத்தர் தான் தெரு தெருவாக இறங்கி வந்து இந்த பார்ப்பனியம் மிக அயோக்கியத்தனமானதுன்னு கொண்டுட்டு வந்து இந்த மக்கள்கிட்ட சேர்த்தாரு. இறக்கும் வரை 96 வயது வரை இறக்கும் வரை புத்தர் பெருமகன் வந்துகிட்டு பாமர மக்களுடைய உள்ளத்துல அந்த அருமருந்தை விதைச்சாரு. அதே போல 2000 வருஷத்துக்கு பிறகு வந்துகிட்டு தந்தை பெரியார் தான் இங்க வந்துகிட்டு பார்ப்பனியம் எவ்வளவு டேஞ்சர் ஆனது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய என்ன வரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தந்தை பெரியார் முழுமையாக சுற்றுப்பயணம் செய்து நம் மக்களை வந்துகிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதன் அடிப்படையில இவனுக்கு என்ன என்னெல்லாம் போனி பண்ண முடியுமோ அத்தனையுமே அடுத்த நாளை கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்டுறான் நம்மளுடைய தமிழன் திராவிடன். அதன் அடிப்படையில இவனுக்கு எதை கொண்டுட்டு வந்தாலும் 2 நாள் கூட தாங்காது, அம்பலப்பட்டுருவானுங்க. அதன் அடிப்படையில வட இந்தியாவில மாட்டு அரசியல், கோமாதா அரசியல், அந்த மாட்டு அரசியலை வச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு இஸ்லாமியர்களை என்ன சொல்றது கொம்பு சீவி விட்டு பிளவுபடுத்தி இங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் ஓர்மைப்படுத்தி இஸ்லாமியர்களை பிளவுபடுத்தக்கூடிய அந்த மாட்டு அரசியலை இங்க இருக்கக்கூடிய இந்த எரும மாட்டு பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, எரும மாடு அப்படிங்கிறது வந்தா எரும மாட்டு இழிவு குறியீடு கிடையாது. எரும மாடுங்கிறது நம்மளுடைய திராவிட குறியீடு.
இவன் மாட்டு அரசியல்னு சொல்றான் பாத்தீங்கல்ல, இவன் எந்த மாட்டை சொல்றான்னு கேட்டீங்கன்னா வெள்ளையா இருக்கக்கூடிய மாடு, பார்ப்பானுக்கு அடிமை சேவகம் பண்ணக்கூடிய மாடு இருக்கு பாத்தீங்கல்ல, பார்ப்பானுக்கு பயன்படக்கூடிய மாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாட்டை தான் கையில கொண்டு வரான். டைரக்டா இவன் வந்துகிட்டு மாடுன்னு சொல்லிட்டா இவனுடைய குரலை எல்லாம் பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடியே இன்னொரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டான் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுன்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறான். இங்க மாட்டு அரசியல் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த கால் நூற்றாண்டுகளாக மாட்டு அரசியல் செய்வதற்கான தேவை என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க மாட்டு அரசியல் செய்வதற்கு ஒவ்வொரு திராவிடன் ஒவ்வொரு தமிழனுடைய வீட்லையும் மாடு இருக்கு, ஆடு இருக்கு. இப்போ அந்த ஆடும் மாடும் இங்க இருக்கக்கூடிய மேய்ச்சல் விளைநிலங்களையே இல்லாம இந்தியா தமிழ்நாடு முழுக்க ஃபுல்லா பில்டிங் கட்டி விட்ட மாதிரி ஒரு கேடுகட்ட பொய்ய இவன் அவுத்து விட்டுருக்கான். காரணம், இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வியல் ஆதாரமாக ஆடும் மாடும் இருப்பதற்கு காரணம், அந்த மாட்டில் இருந்து அந்த ஆட்டில் இருந்து ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் அனைவருமே என்னவாக மாறி இருக்கிறார்கள் என்று கேட்டால் கல்விப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சமூக நீதியின் அடிப்படையில அனைவரும் அந்த மாட்டில் இருந்தும் ஆட்டிலிருந்தும் விடுபட்டு எங்க போயிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கல்விப்படுத்தப்பட்டிருக்காங்க. உடனே இங்க இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் படித்து மேல் மேல் என்ன சொல்றது அறிவின் ரீதியாக மேல்மட்டத்துக்கு போகும்போது இவன் சொல்றான், வக்கனையா நீ ஆட்டுக்கறி தின்னும்னா அதை எவன்டா வளர்ப்பான்னு கேட்கிறான்னா, அதே மாதிரிதான் பனைமரம் ஏறும்போது வக்கனையா உனக்கு பதனி வேணும்னா அதை எவன்டா ஏறுவான்னு கேட்டா, எவன்டா போட்டு ஏறுவான்னு கேட்டா, நாங்க கேட்கிற பார்ப்பானையும் பாப்பாத்தையும் போட்டு மேல ஏற சொல்றா. அப்ப அதேதான் பார்ப்பான் கையிலையும் பாப்பாத்தி கையிலையும் ஆடு மாடை பிடிச்சு கொடு. எந்த பாப்பாத்தியாவது எந்த பார்ப்பானாவது ஆடு மேய்த்து பார்த்திருக்கிறீர்களா? இவன் கொண்டுட்டு வரக்கூடிய இந்த ஆடையும் மாடையும் யார் கையில் கொடுக்க போகிறான்ங்கிறதா இங்க முக்கியமான விஷயம். அப்போ நோவாம உட்காந்து நொங்கு சாப்பிட்றதுக்கு மேல 3 பேர் உட்காந்துருப்பான், மிச்சம் எல்லா வேலையும் செய்யறதுக்கு 97 பேர் நாங்க இங்க செஞ்சுட்டு இருக்கோமா? அது உன்னை மாதிரி பார்ப்பான கழுவி கொடுக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கி ஜென்மங்கள் இருந்தா போய் மேய்க்க சொல்லி நீ போய் மேய்டா, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் மேய், உன் மவனை கூட்டிட்டு போய் மேய்டா. இவன் எவ்வளவு விவரமா மவனை பப்ளிக் ஸ்கூல்ல படிக்க வைப்பானா, பொண்டாட்டிக்கு வந்து எல்லா தேவையான அளவுக்கு ஒட்டு மொத்தமான செட்டில்மெண்ட்லாம் பண்ணி வைப்பானா? மற்ற ரோட்டுக்கரில் இருக்கக்கூடிய நம்மள மாதிரி ஆட்கள்லாம் வந்துக்கிட்டு இந்த ஈத்திரத்தனமா இந்த ஆடு மாடை மேய்க்கணும்னா, ஆடு மாடு மேய்ப்பது இழிவான தொழில் கிடையவே கிடையாது. அதை மிக தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தமிழுடைய வாழ்க்கையில வந்துகிட்டு கல்வி அறிவு இல்லாத விளிம்பு நிலை மக்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்க 70% இந்த ஆடையும் ஆடையும் வச்சு ஒரு பொருளாதார ஒரு வடிகால இதை வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான மேய்ச்சல் தேவையான எல்லாமே இங்க இருக்கு, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா இது வந்துகிட்டு இந்த ஆடும் மாடும் வந்து என்னவாக மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றால், இன்னைக்கு வேளாண்மை இயக்குநரகத்துல இருக்க வந்து ஆடு மாடு தொழில் அனைத்துமே என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா விஞ்ஞான பூர்வமாக இயந்திரப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இதுல இருக்கக்கூடிய ஒரு ஆட்டையும் மாடையும் மேய்ச்சலுக்கு இழுத்துட்டு போய் ரிட்டர்ன் கூட்டிட்டு வர்றதை விட அது தொட்டில் கொட்டில் ஆடுன்னு சொல்றேன் பாத்தீங்களா, அது எங்கேயோ போய் உலக நாடுகள் எல்லாமே ஆடு இறைச்சி வளர்ப்புல வந்து எங்கேயோ போயிருச்சு. இந்த ஒண்ணும் தெரியாத அடி முட்டாள் முண்டம் மறுபடியும் நம்மளை எங்க கொண்டுட்டு வந்து விடுறான்னு கேட்டீங்கன்னா, ஆடு மாடு மேய்ப்பதற்கு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் ஆடு மாடை மேய்ப்பானா அல்லது படிக்க போவானா? படிப்புக்கு முன்னாடி ஆடு மாடு மேய்ப்பது சரியா அல்லது விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்துக்காக ஆடு மாடு மேய்ப்பது சரியாங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். ஜெயலலிதா அம்மா உயிரோட இருக்கும்போது, அவங்க கவர்மெண்ட்ல இருக்கும்போது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 4 ஆடு கொடுக்கும்போது கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தவர் திராவிடர் கழக தலைவர் மாண்புமிகு வீரமணி அவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ கொடுக்கக்கூடிய ஆடுங்கிறது வர்ணாசிர கோட்பாடின் அடிப்படையில் மறுபடியும் எங்களை கீழ்மை நிலையிலே வைத்திருப்பதற்கான குறியீடு. நீ வந்துட்டு கடன் கொடு, தொழில் செய்யறதுக்கு கடன் கொடு, மானிய தொகை கொடு. ஒரு ஆட்டுக்கு 20,000 கொடுக்குறேன்னு வச்சுட்டு அந்த 20,000 மாற்று வழியில நாங்க செஞ்சுக்குவோம். ஆனா ஆட்டை புடிச்சு கையில கொடுக்குறேன்னா அதை மேய்ப்பவர்கள் யார்? இதுதான் முக்கியமான விஷயம். எந்த பார்ப்பானாவது எந்த பாப்பாத்தியாவது ஜெயலலிதா கொடுக்கக்கூடிய அந்த 4 ஆட்டை வாங்கியிருக்கானா? இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ மேல் தட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே கீழே இருக்கக்கூடிய நம்மளை வந்து ஜாதியின் ரீதியாக பிளவுபடுத்த வேண்டியது. அங்க ஒருத்தன் பனைமரம் ஏறுவதற்கு ஏறி காட்டுறேன்னு சொல்லிட்டு அவன் ஏறின கூத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுவும் ஜாதியின் குறியீடாக இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை திசை திருப்பி விடுவது. இப்ப ஆடையும் மாடையும் கொண்டுட்டு வந்து வைக்கிறான்னா, அடுத்து துணி துவைப்பதற்கு நமது துணியை நாமே துவைப்போம், எதற்காக வந்துகிட்டு வெளிநாட்டை நாம் கையில் ஏந்த வேண்டியதற்கு, நாம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் நமது உடலுக்கு உழைப்பு செய்வதற்கு உழைப்பு செய்த மாதிரியும் இருக்கும், அதன் அடிப்படையில் நமது துணியை நாமே வலுத்த மாதிரி இருக்கும், அதன் பிறகு நாம் நமது செருப்பை நாமே தைக்கிற மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு அயோக்கியத்தனமான செயல்பாடுகளை கொண்டுட்டு வந்து வெக்கமும் மானமும் ரோசமும் இல்லாத அற்ற பிண்டங்களாய் நம்மளை நினைச்சுக்கிட்டு இவன் வந்து குருட்டடி அடிக்கிறான்னா, போன வாரம் தான் மதுரையில உக்காந்துக்கிட்டு முருகனுக்கு மாநாடு நடத்தி முடிச்சாங்க, பின்னாடியே வந்து நின்னுக்கிட்டு இவனும் மதுரையில வந்துகிட்டு நான் ஆடையும் மாடையும் கொண்டுட்டு வரேன்னா இவங்களுடைய அஜெண்டா எந்த லைன்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கறதான் முக்கியமான விஷயம். இதை விட ஒண்ணு சொன்னா பாருங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா மட முண்டம் எல்லாம் வெறும் மாட்டு முண்டமே மாடு அப்படிங்கிறது அந்த குரல்ல சொல்லக்கூடியது செல்வ வளத்தை. உனக்கு தான் கல்விக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லாத நல்ல என்ன சொல்ல மாட்டு மண்டையனாச்சே நீ, அதனால நீ அப்படிதான் பேசுவ. எவ்வளவு கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம இங்க வந்து நம்ம மக்களை வந்துகிட்டு குறைந்தபட்சம் ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு பின்னாடி கொண்டுட்டு போய் வச்சு அவங்கள ஒண்ணும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய முழுமையான கிடைச்சிருக்கக்கூடிய சமூக நீதியை காயடிக்க வேண்டும்ங்கிற மிகப்பெரிய ஒரு என்ன குரூர அஜெண்டாவை கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு எவ்வளவு திண்ணக்கமா, அதுவும் இவன் போட்டிருக்கிறது அடிடாஸ் ஷூ, இவன் போட்டிருக்கக்கூடிய ஹை கிளாஸ் பிராண்ட் டிஷர்ட்டு என்னென்னலாம் இவன் யூஸ் பண்ணிக்குவானா. ஆனா நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை ஜாம்பிஸ் முண்டங்கள் எல்லாத்துக்குமே ஆட்டை பிடிச்சி கையில் கொடுப்பானா, பதனி ஏறுறதுக்கு வந்து கயிறை கட்டிட்டு பதனி ஏறணும்னு சொல்லுவானா, கருக்கரவாளை கையில கொடுப்பானா. என்னங்கடா உங்களுடைய தற்சார்பு பொருளாதார மண்டலம்? ஏண்டா ஒரு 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 கிராமத்துல வந்து பாடுறா அன்னைக்கு வந்துக்கிட்டு ஒரு வயல்ல வந்துட்டு கருத இருக்குன்னு மிஷின் வந்துச்சுடா. அது உலர்த்தணும் எல்லாத்துக்கும் வைக்க போற கட்டுறதுக்கு மிஷின் வந்துச்சு. எல்லாமே மிக மிக எளிமையாக இயந்திரப்படுத்தப்பட்டக்கூடிய இந்த காலகட்டத்துல நான் ஆட்டையும் பாட்டையும் மாட்டையும் பிடித்து கொண்டு நான் போவேன்னா, முதல்ல நீ கோமணத்தை கட்டிட்டு மீடியா முன்னாடி வராம உன் கட்சியை கலைச்சிட்டு நீ உன் பொண்டாட்டி உன் புள்ள எல்லாருமே ஈசிஆர் பங்களா விட்டு வெளியில வந்து எங்கிட்டாவது நீ சொல்லவே இல்லை உன் ஊரு உன் கிராமம்னு அந்த கிராமத்துல போய் கொட்டில் போட்டுட்டு ஒரு 100 ஆட்டை வளர்த்து காட்டி அதன் அடிப்படையில இந்தா நான் வளர்த்தேன், அந்த பொம்மா பெருசா நான் வளர்ந்துருக்கேன்னு சொல்லி காட்டினதுக்கு பிறகு மக்கள் முன்னாடி வந்துட்டு நீ நில்லு. அதை விட்டுப்புட்டு நல்ல ஹை கிளாஸ் பிராண்டெல்லாம் போட்டு மொக்க மண்டை முட்டை முட்டை சரக்க போட்டுட்டு விடிய காலையில போதையில வந்து இங்க பேசினேன்னா தமிழன் உனக்கு போதை தெளிய தெளிய கொடுப்பான் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?